அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, இன்று இந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள் பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஆம், ஒரு தேர்தல் வரப்போகின்றது, பாராளுமன்ற தேர்தல். நமது தேசத்தினுடைய தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய முக்கியமான தேர்தல். எல்லோருக்கும் ஒரு உறுதி இருக்கலாம், இந்த தடவையும் பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த வெற்றி பெறுதல் மட்டும் போதாது. அது பிரதமர் சொல்லுவது போல 400க்கும் மேற்பட்ட இடங்கள் வேண்டும். எதிர்கட்சியே இல்லாத ஒரு சபையாக இந்த சபை அமைந்துவிடக்கூடாது. அது மிக முக்கியமானது. நம்முடைய லட்சியம் காங்கிரஸ் முக்த பாரதம், காங்கிரஸ் இல்லாத பாரதம். ஏனென்று சொன்னால் இந்த தேசத்தினுடைய இன்றைய நிலைக்கு காரணம் காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் இல்லாமல் ஆக வேண்டும். ஆகும்போதுதான் இந்த தேசம் சரியாகும் என்பதனால் அது. அதனால் எதிரி இல்லாத பாரதம் என்பது அல்ல நம்முடைய லட்சியம். அப்படி எதிரிகளே இல்லாத, எதற்கு ஆள் இல்லாத ஒரு நிலையிலே யாரிடமும் நம்முடைய ஆட்சியை தூக்கி கொடுக்க வேண்டிய தேவையும் கிடையாது. எதிர்கட்சிகள் தேவை, ஆனால் காங்கிரஸ் என்ற கூடிய அந்த கட்சி இருக்கக்கூடாது. அது முக்கியம். ஏனென்று சொன்னால் நம்முடைய சுதந்திரத்தினுடைய வரலாற்றை நம்மை பார்த்தாலுமே தெரியும். சுயநலவாதிகளாக தன்னலவாதிகளாக இருந்தவர்கள் அன்று ஆட்சி பொறுப்பிலே வந்தார்கள். தேசத்தை நேசித்தவர்கள் அன்று பதவிக்கு வர குறைவாகத்தான் இருந்தார். சர்தார் வல்லபாய் பட்டேல் போல கொஞ்சம் பேர்கள் தான் அதில் இடம் கிடைத்தது. ஜவஹர்லால் நேருவை போல வெளிநாட்டு சிந்தை, வெளிநாட்டு கலாச்சார மோகம் கொண்ட ஒரு மனிதர் நம்முடைய தேசத்தினுடைய பிரதமராகி, அந்த முதல் கல்வி அமைச்சர்கள் இந்த தேசத்தை பற்றியே பிடிக்காத கூட்டத்திலிருந்து வந்த காரணத்தினால் நம்முடைய வரலாறு மழுங்கி போய் நம்முடைய சுதந்திர போராட்ட வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டு வந்தேறிகளை அவர்களை தான் உயர்த்தவர்களாக முக்கியமானவர்களாக காட்டக்கூடிய ஒரு பழக்கம் வந்தது. இன்று நாம் சிந்திக்க வேண்டியது என்ன என்று சொன்னால், நான் இங்கே பேசிக்கொண்டிருப்பது தேசத்தை நேசிப்பவர்களுக்காக. தேசத்தை நேசிப்பவர்கள் என்று சொன்னால் உடனே அது RSS காரர்கள், இந்து முன்னணிக்காரர்கள் என்று கிடையாது. இந்துவானாலும் கிறிஸ்தவர்களானாலும் முஸ்லீம்களானாலும் இந்த தேசத்திலே நாங்கள் வாழ்கின்றோம், இந்த தேசத்தினுடைய உணவை, இந்த தேசத்தினுடைய வளத்தை நாங்கள் அனுபவிக்கின்றோம் என்கின்ற சிந்தை உள்ளவர்கள், இந்த தேசத்தை நாங்கள் நேசிக்கின்றோம் என்ற சிந்தனை உள்ளவர்கள் அனைவரும் தேசபக்தர்களே.
இங்கே பிரிவினை எல்லாம் கிடையாது. எல்லோரும் சொல்வது போல பாரதிய ஜனதா கட்சி முஸ்லீம்களை விரட்டப் போகிறது, ஒன்றுமே கிடையாது. இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய யாரும் இங்கே வாழ முடியும். இத்தனை காலம் 10 ஆண்டு காலம் தொடர்ந்து இவர்களெல்லாம் தீவிரவாதி என்று சொன்ன மோடியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தது? அது இப்போ சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தார்களே. சிஏஏ சட்டம் எதற்காக வந்தது? இந்த தேசத்தினுடைய பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்டது. ஆப்கானிஸ்தானம், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலிருந்து அந்த நாட்டினுடைய சிறுபான்மையினர், சிறுபான்மையினர் என்று நம்முடைய நாட்டில் சிறுபான்மையினர் என்று சொல்லப்படுபவர்கள் அல்ல, அந்த நாட்டினுடைய சிறுபான்மையர்கள் அச்சுறுத்தப்பட்டோ வாழ வழி இல்லாமலோ அங்கிருந்து வெளியேறி இந்த தேசத்துக்கு வருகின்றார்கள் என்று சொன்னால், அப்படி வந்தவர்கள் 2014ஆம் ஆண்டுக்கு முன் உள்ளவர்களுக்கு அவர்களுடைய விஷயங்களை பற்றி விசாரித்து அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க வேண்டும். இனியும் அப்படி அங்கே வாழ வழி இல்லாமல் வருபவர்களை சரியாக விசாரித்து அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க வேண்டும். இதுதான் அந்த சட்டம். அதிலே ஒரு வசனம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கின்றது. அதுதான் பிரச்சனை. பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து அந்த நாட்டினுடைய சிறுபான்மையினராகிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள், புத்தர்கள் போன்றவர்கள் என்று சொல்லப்பட்ட கூட்டத்தில் எஸ்பெஷலி இஸ்லாமியர்கள் தவிர, முஸ்லீம்கள் தவிர என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஏன் முஸ்லீம்கள் தவிர என்று குறிப்பிடப்பட்டு? கொஞ்சமாவது மசாலா இருந்தால் யோசிக்க வேண்டும். பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்த ஆப்கானிஸ்தான் போன்றவைகள் முஸ்லீம் நாடுகள். அந்த முஸ்லீம் நாடுகளிலிருந்து வாழ முடியாமல் முஸ்லீம்கள் ஏன் வெளியே வர வேண்டும்? நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய தேசத்தை அழிப்பதற்காக இந்த தேசத்துக்குள்ளே ஊடுருவி பல கோடி பேர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த அனுமதியும் இல்லாமல் இங்கே இருந்து நம்முடைய வளத்தை சுரண்டி தின்று கொண்டு நமக்கு பாம்பு வைக்கின்றார்கள், நம்மை பிரச்சனை பண்ணுகிறார்கள். அவர்களை கணக்கெடுத்து அவர்களை இந்த தேசத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும். அதுதான் அந்த லட்சியம். எல்லாமே இங்கே வாழக்கூடிய முஸ்லீம்கள், நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை எல்லாம் அனுப்பிவிடுவார்கள் என்பது கிடையாது. இந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று சொன்னால், அதே போல நம்முடைய தேசத்தை, நம்முடைய இந்து மதத்தை அழிப்பதற்காக வேண்டியே இதிலே ஜாதி விஷயங்கள் எல்லாம் புகுத்தி, ஜாதி இருக்கின்றது என்று காட்டி, அதுக்கு சலுகை என்று சொல்லி, சலுகை இல்லாதவர்களுக்கு அது என்று சொல்லி எல்லாமாக அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு விதமாக உருவாக்கி வைத்தவர்களுக்கு அது திருத்தப்பட்டு ஒரே சட்டம். இந்தியாவில் நீ வசிக்கின்றாய் என்று சொன்னால் இந்தியாவுடைய சட்டம். அங்கே எனக்கு அந்த சட்டம், எனக்கு இந்த சட்டம், இந்தியாவுடைய சட்டம். இந்தியாவுடைய சட்டத்தை மதித்து நீ வாழ முடியும் என்று சொன்னால் மட்டும் நீ இந்தியா.
அது கொண்டு வர வேண்டும். நாம் யோசித்து பார்ப்போம். இந்த தேர்தல் வரக்கூடிய நேரத்திலே சிஏஏ சட்டத்தை ஏன் அமல்படுத்துகின்றது இந்த அரசு? நம்மை நம்பித்தான் அமல்படுத்துகின்றது. இந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் இதை புரிந்து கொள்வார்கள், அவர்கள் நமக்கு வாக்கு தருவார்கள் என்கின்ற நம்பிக்கையில் தான் மோடி அரசாங்கம் இப்பொழுது இந்த சட்டத்தை கொண்டு வந்தது. நம்முடைய கடமை என்ன? அதை ஆதரிப்பது, அந்த ஆட்சியை தொடர்ந்து நடத்த வழிவகுப்பது. நாம் இன்று பார்த்தால் தெரியும், இந்த நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதனுடைய வளர்ச்சி, உள்கட்டமைப்பு வளர்ச்சிகள் எல்லாம் எவ்வளவு அழகாக போய்கொண்டிருக்கின்றது என்பது கொஞ்சம் தலையிலே மசாலா இருந்தால் தெரியும். மதவெறி இனவெறிகள் கொண்டு பார்ப்பவர்களுக்கு அப்படித்தான் தெரியும். இல்லாமல் சாதாரண மனிதனாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் புரியும். முன்னால் வெளிநாடுக்கெல்லாம் போக வேண்டிய ஒரு நிலைமை மேல் படிப்புக்கு, இன்று நம்முடைய நாட்டிலேயே மேல் படிப்புக்கான தொழிலுக்கான பல வசதிகள், உள்கட்டமைப்பு அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. சாலை வசதிகள் எந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. ஒன்று வேண்டாம், நம்முடைய பக்கத்தில் கேரளாவில் இருக்கக்கூடிய நம்மளை களியக்காவிளையிலிருந்து திருவனந்தபுரம் போகக்கூடிய அந்த பைபாஸ் சாலை இருக்கின்றது. களியக்காவிளை செங்கவளை போனோம் என்று சொன்னால் செங்கவளையிலிருந்து ஏனால் திருவனந்தபுரத்துக்கு 20-25 நிமிடங்களிலே போய் சேர்ந்து கொள்ள முடிகின்றது. அதிகபட்சமாக 30 நிமிடம். மெயின் ரோடு வழியாக போக வேண்டும் என்று சொன்னால் 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் வரைக்கும் ஆகும். இப்படி போக்குவரத்து இவ்வளவு வசதியாக செய்கின்றார்கள். எல்லா வசதிகளும் செய்யப்படுகின்றது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை சாலையில் இணைக்கின்றார்கள். இதற்கு நிறைய திட்டங்கள் வைத்திருக்கின்றார்கள். இந்த தேசம் பாதுகாப்பாக இருக்கிறதற்காக திட்டங்களை வைத்திருக்கின்றார்கள். அவர்களை நாம் ஆதரிக்க வேண்டுமா வேண்டாமா? சும்மா சொல்வது கிடையாது. 2050ஆம் ஆண்டு இந்த நாட்டை முழு இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் வேலை செய்கின்றார்கள். நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மானும் அப்துல் வஹாபும் அப்துல்லா கனியும் என்றும் அந்த ஆட்கள் கிடையாது. ஆனால் வெளிநாடுகள் தங்களுடைய முயற்சிகளை தங்களுடைய பலவிதமான வழிகளின் மூலமாக இங்கே செய்து கொண்டிருக்கின்றது. NIA என்ற ஒரு அமைப்பை என்று நாம் கேள்விப்பட்டோம். இன்றைக்கு அது எல்லா இடத்திலும் நொங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றது. தீவிரவாதிகள் எங்கு எல்லாம் இருக்கின்றார்களோ என்று கண்டுபிடித்து தேடிக்கொண்டு எவ்வளவு வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு தெரியாது, நமக்கு கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் செய்ய வேண்டியது என்ன? அந்த ஆட்சியை தொடர வைப்பது, நல்ல பலத்தோடு தொடர வைப்பது. ராஜ்யசபாவிலும் லோக்சபாவிலும் சரியான பலத்தோடு அந்த ஆட்சி தொடர்ந்தால்தான் இந்த ஆட்சிக்கு இந்த தேசத்துக்கான விஷயங்களை செய்ய முடியும். இங்கே நாம் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் சரி, முழுக்க பாரதத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, நமக்கு பிடிக்காதவர்கள் ஒருவேளை தேர்தல் நிற்பார்கள். அவருக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும்.
அதெல்லாம் தேர்தலில் காட்ட வேண்டிய விஷயம் கிடையாது. முடிந்த அளவுக்கு கருத்து வேறுபாடுகளை களைந்து ஒன்றாக வேலை செய்ய முயல வேண்டும். இல்லையா, எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கின்றதா, பேசாமல் ஒதுங்கிவிட வேண்டும். ஓட்டு அன்று போய் ஓட்டு போடுவோம். நீங்கள் மாற்றி ஒரு ஓட்டு போட்டீர்கள் என்று சொன்னால் அந்த மாறி போட்ட ஓட்டு நம்முடைய தேசத்துக்கு ஆபத்தான ஒன்றாக மாறும். அது பெரிய சாபமாக உங்களுடைய தலைமுறையின் மீது கிடக்கும். ஒரு ஆளுங்கட்சியினுடைய ஆட்கள் இவ்வளவு இதாக கஞ்சா, அபின் போன்ற போதைப் பொருள்களை கடத்துவதற்கு துணை போய் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர்கள் இந்த தேசத்தை, இந்த தேசத்தினுடைய இளைஞர்களை, புதிய தலைமுறையினரை மோசமாக வைத்திருந்து, அவர்களுடைய அடிமையாக வைத்திருந்து, கல்வியிலும் ஒரு விஷயத்திலும் மேலே வராமல், சிந்திக்கக்கூடிய திறமை இல்லாமல் இருந்து, இவர்கள் சொல்வதுதான் உண்மை என்று வாழ வைக்க வேண்டும், இவர்களுடைய அடிமையாக, போதை அடிமையாக கிடக்க வேண்டும் என்று ஏழ்மையாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் 1000 ரூபாய் கொடுத்தால் வாங்கி செய்து கொண்டு போகக்கூடியவர்களாக அடுத்த தலைமுறையை மாக்க வேண்டும் என்கின்ற ஒரு எவ்வளவு நீசத்தனமான சிந்தனை. அந்த சிந்தனையிலே தானே இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்திலே இந்த தேசத்தை நேசிப்பவர்கள், நம்முடைய மக்கள், நம்முடைய சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையுடையவர்கள் தயவு செய்து, இது முதல்ல சொன்ன போல இந்துக்களுக்காக வேண்டி உள்ள வேண்டுதல் அல்ல இது. இந்துக்களானாலும் சரி, கிறிஸ்தவர்களானாலும் சரி, முஸ்லீம்களானாலும் சரி, புத்தர்களானாலும் சரி, ஜைனர்களானாலும் சரி, இந்த நாட்டிலே வாழ்ந்து இந்த நாட்டினுடைய உணவை உண்டு இந்த நாட்டினுடைய வளத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த தேசத்தினுடைய மக்கள். அவர்கள் அத்தனை பேரும் உணர்ந்து செயல்பட வேண்டிய தருணம் இது. தயவு செய்து இது ஒரு சில நாட்கள் இருக்கின்றன. இந்த நாட்கள் நம்மால் முடிந்த அளவுக்கு இந்த தேச பாதுகாப்புக்காக பேசுங்கள். தேசம் பாதுகாப்பாக இல்லை என்று சொன்னால் நாடு முழுக்க தீயா போனா வீடு மட்டும் ஏது என்று ஒரு பாடல் உண்டு. நாடு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றது என்று சொன்னால் வீடு பாதுகாப்பு இல்லை. நமக்கு தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த பாதிப்பு அதிகமாக தெரியாது. வட இந்தியா வடக்கன் ஓட்டு போடுகின்றான், வடக்கன் ஓட்டு போடுகின்றான்னு சொன்னால் வடக்கனுக்கு அனுபவம் இருக்கின்றது. இஸ்லாமிய ஆக்கிரமிப்பு வந்து வட இந்தியாவை எவ்வளவு கொடுமைப்படுத்தியது, எவ்வளவு சீரழித்தது என்பது வடக்கனுக்கு புரிகின்றது. அதனால்தான் நீ சொல்லக்கூடிய வடக்கன் இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய கட்சியை ஆதரிக்கின்றான். அப்படியே அள்ளி கொடுக்கின்றான். யூபியில் 80 சீட்டு கொடுக்கின்றான், குஜராத்தில் 26 சீட்டு கொடுக்கின்றான், ஹரியானாவில் 20 சீட்டு கொடுக்கின்றான் என்று சொன்னால் அவனுக்கு இந்த தேசத்தின் மீது பற்றிருக்கின்றது, அவனுக்கு அந்த வலி தெரிகின்றது. நீ அவர்களுடைய வலிகளை எல்லாம் தாண்டி இங்கே வாழ்ந்து கொண்டிருந்தனால் உனக்கு அந்த வலி அதிகமாக தெரியாது. அதனால் நீ இப்படி பேசுகின்றாய். தயவு செய்து இதையெல்லாம் மறந்துவிட்டு நம்முடைய தேசத்துக்காக செயல்பட அத்தனை பேருடைய பாதங்களையும் வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். தேர்தல் வரும்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கெல்லாம் நிற்கின்றதோ அங்கெல்லாம் அதை வெற்றி பெற வைக்க முயற்சி செய்வோம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
வணக்கம், உங்கள் HareeshMecodeN's.